திருஞானசம்பந்த பெருமானார் திருமுறை பண் நட்டபாடை திருஅண்ணாமலை திருப்பதிகம். இறைவி உண்ணாமுலையம்மை, இறைவர் திரு அண்ணாமலையார். திருச்சிற்றம்பலம். முலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவி தேறல் மழலை முழவு அதிரும் மண்ணார்ந்தன அருவி தேறல் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே. தேமாங்கனி கடுவன்கொள வெடுகொம்பொடு தீண்டி தூமாமலை துருவள் மிசை சிறு நுண்துளி சிதற ஆமாம்பினை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கலல் புனை சேவடி நினைவார் வினையிலரே. பீலிம்மயில் பெடையோடுரை பொழில் சூழ்கலை முத்தம் சூழிம்மலி தரைமேல் நிறை சொரியும் விரிசாரல் ஆழிம்மலை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காளன் வழி தொலை சேவடி தொழுவாரண புகழே. உதிரும் மயிர் இடுவெண்தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உணவாகவும் எருதேறுவதல்லாள் முதிரும் சடை இளவன் பிறை முடிமேல் கொல அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே.
மரவம் சிலை தரளம் மிகு மணி உந்து வெள்ளருவி அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல் உரவம் சடை உலவும் புனல் உடனாகுவதுமோரார் குரவம் கமல் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி கருகும் இடர் உடையார் கமல் சடையார் கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்கொரு நோயடையாவே. உடற்கொள்வன கழுதாடிய காட்டில் நரியாடிய நகுவெண்தலை உதையுண்டவை உருள எரியாடிய இறைவர்க்கிடம் இனவண்டிசை முரள அரியாடிய கண்ணாலொடும் அண்ணாமலை அதுவே. ஒளிரு புலி அதலாடையன் உமையஞ்சுதல் பொருட்டாள் பிளிரு குரல் மதவாரணம் வதனம் பிடித்துரித்து வெளிரு பட விளையாடிய விகிர்தன் தன் ராவணனை அலறு பட அடர்த்தான் இடம் அண்ணாமலை அதுவே. விளவார்கனி படநூறிய கடல் கண்ணனும் வேத கிளர்த்தாமரை மலர் மேலுரை கேடில் புகழோனும் அளவாவனம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடிசரணே. வேர்வந்துர மாசூர்தர வெயில் நின்றுழல்வாரும் மார்பம் புதை மலி சீவர மறையா வருவாரும் ஆரம்பம் தம் உரைகொள்ளன்மின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண்மழு படையா நல்ல கழல் சேர்வது குணமே. கூர்வெண்மழு படையான் கழல் சேர்வது நல்ல குணமே. கூர்வெண்மழு படையான் நல்ல கழல் சேர்வது குணமே. வெம்புந்திய கதிரோன் ஒளி விலகும் விரிசாரல் வெம்புந்திய கதிரோன் ஒளி விலகும் விரிசாரல் அம்புந்தி முயல் இழைதவன் அண்ணாமலை அதனை அம்புந்தி முயல் எய்தவன் அண்ணாமலை அதனை கொம்புந்துவ குயிலாளுவ குளிர்காழியுள் ஞான கொம்பொந்துவ குயிலாளுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. சம்பந்தன் தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு உண்ணாமுலை உமை அம்மையோடு உடனாகிய அண்ணாமலை பெருமான் பொற்பாதங்கள் போற்றி போற்றி. நினைக்க முக்தி அருளும் அண்ணாமலை பெருமானுடைய பொற்பாதங்கள் போற்றி போற்றி. சிற்றம்.